அடுத்து வரும் நிகழ்ச்சியானது Joyce Meyer ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.
நாம் செய்ய வேண்டிய காரியங்களை அநேக மக்கள் இன்னும் உணராமல் உள்ளார்கள். அதை செயல்படுத்துவதில் சில நேரங்களில் அவர்கள் வெறியோடு உள்ளார்கள். வேதம் சொல்கிறது, வெறி ராஜாங்கத்தை பலவந்தமாய் பெறுகிறது. <laughs> சில நேரங்களில் நாம் சிந்திப்பதை காட்டிலும் வேதவசனத்தில் அது அதிகமாகவே உள்ளது. சில நேரங்களில் நானும் வெறியோடு கூட செயல்படுவேன். அதை நான் செய்வேன். அப்படி நான் செய்வது எனக்காகத்தான். ஏனென்றால் இது இப்படியாக நிகழ்கிறது. மதம் சார்ந்தபடி நாம் சிந்தித்தால் நாம் தியாகம் செய்வதற்கு முற்படுவோம். ஆனால் நான் செய்வதோ என் குடும்பத்திற்காக. அது சரிதான், எனக்கு வேறொன்றும் தேவையில்லை. ஆனால் அதை செய்வதால் நாம் தியாகி அல்ல. தியாகி என்பவன் மக்களுக்கு நன்மை செய்பவன், அதில் மகிழ்பவன். சிலர் பிறருக்காக எதையாவது செய்வார்கள், ஆனால் அதை பற்றியே பேசுவார்கள். பிறகு அதற்காக வருத்தப்பட்டுக் கொள்வார்கள். அதை எப்போதுமே தவறாக உணர்வார்கள். அம்மாதிரி மக்களுக்கு நான் போதிப்பேன். அப்படி நான் போதிப்பது குறைந்தது மூன்று நபர்களுக்காவது இருக்கும். நீங்கள் நிலை தடுமாறினால் நீங்கள் பிறருக்காக செய்கின்ற எல்லாவற்றிலும் வருத்தத்தை தான் முடிவாக காண்பீர்கள். நீங்கள் உங்களை பாதுகாக்க வேண்டும். ஒன்றை உறுதியாக சொல்கிறேன், நீண்ட காலமாக உங்களுக்காக நீங்கள் எந்த நன்மையும் செய்திருக்க மாட்டீர்கள். அதில் என்ன மகிழ்ச்சி உள்ளது? உங்களுக்காக நீங்கள் என்ன செய்ய போகிறீர்கள் அது உங்களுக்கே தெரியாது. குறிப்பாக சில நேரங்களில் இளைய தாய்மார்களுக்கு இது சம்பவிக்கும். என் மகளிடம் நான் எப்போதும் பேசுவேன். ஏனென்றால் அவளுக்கு நான்கு பிள்ளைகள் உள்ளனர். அதில் இருவருக்கோ வாலிப வயது. அவளிடம் அப்படி நான் சொல்வது அவளின் நன்மைக்காக, அவள் பிள்ளைகளை நல்லபடியாக வளர்ப்பதற்காக. அது ஒரு மகத்தான லட்சியம். சில நேரங்களில் அவளிடம் நான் சொல்லி காட்டுவேன், இதை நீ புரிந்து கொள்ள இன்னும் சில காலம் தேவைப்படும். சில காலம் கழித்துதான் அது உனக்கு புரியும். முகத்தை அலம்பு, துணியை தை, அதுதான் உனக்கு பிடித்த காரியம் என்றால். புத்தகம் படி, உனக்காக நீ எதையாவது செய்ய வேண்டும். ஒரு நாள் அவளிடம் நான் கேட்டேன், ஒரு வார காலத்துக்கு உன் பிள்ளைகளை என்னோடு கூட அனுப்பி விடுமுறையை கழிப்பதற்கு நீ அனுமதிக்கிறாயா என்று. அவள் சொன்னால், அது முடியாது. ஆனால் நீங்கள் அனுமதிப்பீர்கள், சரியா? அது ஏனென்று தெரியுமா? ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் நீங்கள் உங்கள் பிள்ளைகளோடு இல்லை என்பதால் அவர்கள் ஒன்றும் மனமுடிந்து போக மாட்டார்கள். உங்கள் விருப்பம் பிள்ளைகளோடு கூட இருப்பது. ஆனால் சிலர் தங்கள் பிள்ளைகளுக்காக அப்படி இருப்பதில்லை. அதே சமயம் ஒன்றை உணர்ந்து கொள், நீ அவர்களை பிரிந்து விட்டாலும் உனக்கென்று ஒரு வாழ்க்கை உள்ளது.
அதன் அர்த்தம் என்ன? அதுவே சமநிலை, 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 சமநிலை. நீ என்ன செய்ய போகிறாய்? அதை நீ புரிந்து கொள்ள நேரமாகும். ஏய் கேள், நான் உழைக்கிறேன், கடினமாக நான் உழைக்கிறேன். உன்னிடம் ஒன்றை சொல்கிறேன். இன்று இங்கிருந்து போனதும் நுரையோடு கூடிய காஃபி எனக்கு கிடைக்கும். இங்கிருந்து இங்கிருந்து சீட்டில் அதிக தூரம். எங்கள் வீட்டுக்கு செல்ல நான்கு மணி நேரமாகும். எங்கள் பொருட்களை எடுக்க இரண்டு மணி நேரமாகும். நாங்கள் வீட்டுக்கு போகவும் தாமதமாகும். ஆனால் வீட்டுக்கு போனதும் நான் கேக் சாப்பிடுவேன். நாளை நான் தனியாக இருப்பேன். அந்த சமயத்தில் கால்ஃப் விளையாடுங்களேன் என்று நான் தேவிடம் சொல்வேன். ஆனால் சில நேரங்களில் நாங்கள் கூட்டத்தை முடித்துவிட்டு வீட்டிற்கு வருவோம். உடனே தேவ் கால்ஃப் விளையாடப் போவார். அது எனக்கு வெறுப்பாக இருக்கும். அந்த நாள் முழுவதும் ஒரு இடத்தில் அமர்ந்து சோகமாக சாப்பிடுவேன். வார இறுதி வரை மக்களுக்கு போதித்துவிட்டு பிறகு ஞாயிறன்று வீட்டுக்கு வந்து நான் சோகமாக சாப்பிட வேண்டுமா என்ன? பிறகு என் நிலைமை என்ன? என்னை ரசிக்கத் தொடங்கினேன். தனியாக நேரம் செலவழிப்பதை விரும்பினேன். நாளை நான் என்ன செய்ய போகிறேன்? எனக்கு பிடித்ததை நான் செய்வேன். அது இப்படித்தான் இருக்கும். அம்மாதிரி விஷயங்களில் எனக்கு ஒரு எல்லை உண்டு. திங்கட்கிழமை காலையில் நல்ல காரியம் செய்ய நான் புறப்படுவேன். நம் அன்றாட வாழ்வில் ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்தாலும் கூட நுரையோடு காஃபி எனக்கு கிடைக்கிறது, கேக்கும் தான். எனவே எனக்கு பிடித்ததை நான் செய்வேன். எனக்கு பிடித்த வாழ்க்கை தான் நான் வாழ்கிறேன். எனக்கு கஷ்டம் இல்லை. இல்லை, அது ஏன்? தேவன் உங்களை எதற்காக படைத்தாரோ அதன்படி நீங்கள் இல்லை என்றால் உண்மையிலேயே உங்கள் வாழ்க்கையை வெறுப்பீர்கள். அதற்கு மாறாக எப்பொழுதும் பணியை செய்யுங்கள், தியாகம் செய்யுங்கள், எப்பொழுதும் பிற மக்களுக்காக நன்மை செய்யுங்கள். மற்றவர்கள் உங்களை பயன்படுத்தவோ கட்டுப்படுத்தவோ இடம் கொடுக்காதீர்கள். தேவன் வேண்டாம் என்று சொல்வதை நீங்கள் சரி என்று சொல்லாதீர்கள். மக்களை திருப்திப்படுத்துவதை விட்டுவிட்டு தேவனை திருப்திப்படுத்து. நீங்கள் வருத்தப்படும்படியான காரியங்களை செய்வதை உடனடியாக நிறுத்தி விடுங்கள். என்னை எல்லாருமே பயன்படுத்திக்க பார்க்குறாங்க, அதனால உங்களுக்கு சில எல்லைகள் தேவை. நீங்கள் இப்படி சொல்லுங்கள், என்னை இனிமே நீ பயன்படுத்திக்கவே முடியாது. நான் பரிசுத்த ஆவியால் வழி நடத்தப்படுறேன். என்னை நிம்மதியாக இருக்க விடுவோரை நேசிக்கிறேன். ஓ நண்பரே, என்னை சுதந்திரமாக விடுவோரை நான் நேசிக்கிறேன். நீங்கள் செய்யாத விஷயத்தை பிறரிடம் சொல்லாதீர்கள். சில நேரம் உங்களுக்கு சமாதானம் இல்லை என்று நினைத்தால் அந்த காரியத்தை நீங்கள் செய்யாதீர்கள்.
என் பிறந்த நாளுக்கு என்ன பரிசு தருவது என்று என் மகள் கேட்டால் இரண்டு அல்லது மூன்று விஷயங்களை பேசினோம். நான் சொன்னேன், அந்த நாளை நாம் ஏன் ஒன்று சேர்ந்து கழிக்கக்கூடாது என்று ஒரு நற்செய்தியோ வேறு எதுவோ கேட்கலாமே, அதற்கு திட்டமிட்டோம். சில காரணத்தால் அதில் எனக்கு சமாதானம் ஏற்படவில்லை. எப்போதும் ஒன்றை நான் சிந்திப்பேன், பிறகு அதை நான் செய்ய மாட்டேன். அவளை அழைத்தேன். நான் சொல்வதை நீ புரிந்து கொள்ள வேண்டும், ஏனென்றால் நாம் அப்படிப்பட்ட தொடர்பில் உள்ளோம். அவளிடம் சொன்னேன், ஏனென்று தெரியவில்லை, அதில் எனக்கு சமாதானம் இல்லை, அதை செய்ய நான் விரும்பவில்லை. அந்த நாளில் ஏதாவது ஒரு நிகழ்ச்சி எனக்கு வந்தாலும் வரலாம், அது தெரியாது. அது எப்படி தெரியும்? அது கவலை இல்லை, அதை பற்றி நான் சிந்திக்க முடியாது, அது எனக்கு சரியாக தெரியவில்லை. அதை கேட்டு அவள் அமைதியாக இருந்தாள். அதாவது, ஏய், பிரச்சனை இல்லை, உன் விருப்பப்படி செய். நாம் இருவரும் ஏன் சிறிது இடைவெளி தரக்கூடாது? பிறர் எப்போதும் நம்மை பயன்படுத்துவதை ஏன் நிறுத்தக்கூடாது? சமநிலை தேவை. விடுமுறை நாளில் ஓய்வு தேவை. தேவனை போற்றுவோம், குடும்பமாக மகிழ்வோம், நமக்காக குறிப்பிட்ட எதையாவது செய்வோம். அது ஏன் தெரியுமா? ஏனென்றால் நீங்கள் முக்கியம். நிச்சயமாக நாம் செய்யக்கூடாத பெருமைக்குரிய காரியங்களை செய்யக்கூடாது. பிறரை விட நாம் உயர்ந்தவர் என்றும் இந்த பூமியில் நாம் தான் சிறந்தவர் என்றும் எல்லோரும் நம்மிடம் வர வேண்டும் என்றும் நினைக்கக்கூடாது. எனவே இன்று நான் சொல்வதை நீங்கள் கேட்க விரும்புகிறேன். உங்கள் மீது நீங்கள் அக்கறை காட்டாதவரை பிறர் மீது அக்கறை காட்ட முடியாது. அது ஒரு மகத்தான தத்துவம். அது ஏழில் ஒன்று. மற்ற ஆறு நாளில் அதை செய்வோம். உங்களுக்கென்று ஒரு நாள் தேவை. பொதுவாக மக்கள் ஏன் தங்கள் வாழ்க்கையை வெறுக்கிறார்கள் என்றால், எல்லா நாட்களும் ஒன்றையே செய்கிறோம், ஒன்றையே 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 ஒன்றையே. அதிலிருந்து விடுபடுவது அவசியமாகும். மாறுபட்ட எதையாவது நாம் செய்தாக வேண்டும். வழக்கமான வேலையிலிருந்து விடுபடவே அவர் சொல்கிறார். வழக்கமாக செய்யும் வேலையை செய்யாதே. சில நேரத்தில் அதை நான் செய்வேன். படகில் இருக்கும் சுமையை எடுத்து வைப்பேன். சுவற்றில் இருக்கும் அசுத்தத்தை அகற்றுவேன். தீவிரமாக இருப்பேன். அதில் எப்போதும் நான் மகிழ மாட்டேன். ஆனால் அது சில நேரங்களில் மாறுபடும். ஆமென். நீங்கள் களைத்திருந்தால் என்ன ஆகிறது என்று அதிக மக்களை நான் சந்திக்கலாம். முதலாவதாக அது தவறாகிறது. உங்கள் எண்ணங்கள் தவறான கோணத்தில் போகலாம். பிற மக்களுக்கு செய்வதை நினைத்து நீங்கள் வருத்தப்படுவீர்கள். சுய சோகத்தை அடைவது மிக சுலபம். பிற பகுதிகளில் ஒழுங்காக இருப்பது கடினமாகிறது. உங்கள் வாயை ஒழுங்குபடுத்த முடியாது. நீங்கள் களைத்தாலும் அது கடினமாகிறது.
கேளுங்கள், நான் சொல்வதே சரி. நமக்கு மன உளைச்சல் வரும், நாம் எளிதில் பாதிக்கப்படுவோம். அதன் அடிப்படை காரணம் நம் வாழ்வை நாம் மகிழ்வதில்லை. தேவன் கட்டளையிட்டார். லேவியராகமம் இருபத்தைந்தில், ஒவ்வொரு ஏழு வருஷத்திலும் தேசத்துக்கு ஓய்வு கொடு, அப்பொழுது நீ பயிர் செய்யாதே. ஒவ்வொரு ஏழு வருடத்திலும் அவர்கள் தேசத்துக்கு ஓய்வு கொடுக்க வேண்டும். அதை அவர்கள் செய்யாவிட்டால் அது பலனை கொடுக்காது. அந்த வாரத்தின் ஒரு நாளில் நீங்கள் எதையும் செய்ய நான் அனுமதிக்க மாட்டேன். நான் உங்களிடம் சொல்வது குறைவானாலும் அது நிறைவானது. புரிகிறதா? தேவனை மகிமைப்படுத்த சிறிதளவும் செய்யலாம். தேவனின் தத்துவத்தை மகிமைப்படுத்துவதை பற்றி நான் சொல்கிறேன். ஓய்வு நாளை பற்றி வெவ்வேறு மக்களுக்கும் வெவ்வேறு விதமான கருத்துக்கள் உள்ளன. ஒன்றை சொல்கிறேன், என்னை திருத்துவதற்கு ஐநூறு கடிதங்கள் தேவையில்லை. ஆனால் நான் நினைப்பதைத்தான் உங்களுக்கு சொல்கிறேன். என்னை பொறுத்தவரை அப்படி குறிப்பிட்ட எந்த ஒரு நாளும் எனக்கு அமைவதில்லை. ஒரு தத்துவத்தின்படி அப்படி ஒரு நாள் இருக்க வேண்டும் என்பதில் நான் உறுதியாக உள்ளேன். அந்த விதமாக சில நேரங்களில் எனக்கு இரண்டரை நாட்கள் கூட கிடைக்கும். அது எப்படி என்று சொல்கிறேன். இந்த உலகம் முழுவதையும் சுற்றி வரும் ஒரு பெண்ணைத்தான் இப்போது நீங்கள் பார்க்கிறீர்கள். அதில் எனக்கென்று எல்லையும் ஓய்வும் உள்ளது. கடினமாக உழைத்து நான் ஓய்வும் எடுக்கிறேன். உங்களிடம் ஒன்றை சொல்வேன். நீங்கள் இந்த கூட்டம் முழுவதிலும் இருந்திருந்தால் களைத்து போவீர்கள். அதில் உங்களுக்கு விருப்பம் இருந்தாலும் அதன் பாதிப்பு உங்களுக்கு நிச்சயமாக இருக்கும். ஒரே இருக்கையில் மணிக்கணக்கில் இருப்பது உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். உண்மையை சொன்னால் இதைவிட கூடுதலான பிரச்சனைகள் உங்களுக்கு இருக்கும். ஒருவேளை நீங்கள் இதை கேட்ட பிறகு உங்களுக்கு ஏற்படும் களைப்பினால் சிறிதளவு ஓய்வு தேவைப்படும். அதன் பலன் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். ஒரு சமுதாயத்தில் இருக்கும் அநேக நேரங்களில் அதை நான் உணர்வேன். அதிலே மேற்கொண்டு ஆழமாக ஈடுபட மாட்டேன். அது எப்படி இருக்கும் என்றால் பூமியை மேலோட்டமாக தாண்டி செல்வதைப் போல இருக்கும். <laughs> நாம் வாழ்க்கை மூலம் பார்ப்போம். ஓ, நாங்கள் கூட்டத்துக்கு போனோம், அது அருமை. ஆனால் அடுத்த வாரம் நான் என்ன போதித்தேன் என்று உங்களால் சொல்ல முடியுமா? அதாவது அதற்காக நீங்கள் நேரம் செலவழித்து தியானித்தால் மட்டுமே அது சாத்தியமாகும். அதை நாம் பொறுமையாக அமைதியாக நினைத்து பார்க்க வேண்டும். மக்கள் எதிலும் அதிக கவனம் செலுத்த மாட்டார்கள் என்று நினைக்கிறேன். ஏனென்றால் எல்லோரும் பரபரப்பாக உள்ளார்கள். அப்படி இருக்கும்போது எதையும் ஆழமாக சிந்திக்க முடியாது. அநேக மக்களின் வாழ்வில் வார்த்தை வேலை செய்வதில்லை. அதன் காரணம் நம்மிடையே பல்வேறு விதமான தகவல்கள் உள்ளன. நமக்கு தெரிந்ததை வைத்து நாம் பெருமைப்படுகிறோம். ஆனால் அவை எல்லாம் வேரோடு இருப்பவை அல்ல. வேதம் தேவனின் வார்த்தையை கூறுகிறது. அது நமது இதயத்தில் வேரூன்றினால் நமது ஆத்துமாவை காக்கும் வல்லமை அதற்கு இருக்கும். அது ரட்சிப்பை குறித்து பேசுவதல்ல, அது ஆவியின் தேர்ச்சியை குறித்து பேசுகிறது. ஆனால் வார்த்தை வேரூன்ற வேண்டும். அது இதயத்தில் விதைக்கப்பட்டது. நான் தூவுவது விதைகளைத்தான். இந்த விஷயங்களை நான் வெளிப்படுத்துகிறேன். நான் அநேக விஷயங்களை கூறுகிறேன். அதை எல்லோரும் நினைவு வைத்திருப்பது என்பது இயலாத காரியம். எனவே இது போன்ற நற்செய்திகளை பதிவு செய்ய வேண்டும். ஏனென்றால் இங்கிருந்து போன பிறகு அதை நீங்கள் கேட்கலாம். ஓ, எனக்கு அது தேவை. ஓ, நான் ஒன்றை சொல்லட்டுமா? நான் கூறியதில் பத்து சதவீதம் உங்கள் மனதில் இருக்கும். இந்த அறையை விட்டு போனதும் உங்கள் மனதில் நிச்சயம் அது பிரதிபலிக்கும். அது புரியவில்லையா? அப்படி என்றால் உங்களுக்கு கவனம் இல்லை. நீங்கள் வெளியே சென்று உணவு உண்பீர்கள், வீட்டை சுத்தம் செய்வீர்கள். உங்கள் குடும்பத்தில் உள்ளவர்களிடம் நீங்கள் சொன்னவற்றை அவர்கள் செய்யவில்லை என்றால் அதை எப்படி எதிர்கொள்வது என்பதை பற்றி சிந்திப்பீர்கள். இங்கு அமர்ந்திருக்கும் உங்களை சிலர் வீட்டுக்கு செல்ல மூன்று அல்லது நான்கு மணி நேரம் காரை ஓட்டுவீர்கள். இந்த கூட்டத்திற்கு வரும் பெரும்பகுதி அந்த நேரத்திலே கழித்து விடுவீர்கள். பிறகு எல்லாம் இழப்பீர்கள். எனவே நம் வாழ்வில் சமநிலை அவசியமாகும், சரிதானே? அது மண்ணில் ஆழமாய் பதிய வேண்டும். வேதம் சொல்கிறது, தேவனின் அன்பில் மண்ணுக்குள் வேராக இரு என்று. தேவனின் வார்த்தையில் வேராக இருப்போம். கிறிஸ்துவில் வேராக இருப்போம். வேர், அதுவே நமக்கு தேவை. அதை நீங்கள் செய்யாவிட்டால் எதுவும் உங்களுக்கு புரியாது. நம்மிடம் நீதியானதும் சமாதானமும் மகிழ்ச்சியும் நல்ல தொடர்புகளும் இல்லை என்றால் ராஜாங்கம் எப்படிப்பட்டதென்று நமக்கு தெரியாது. ஒரு வாரத்தில் எவ்வளவு நாள் நீங்கள் சபைக்கு போகிறீர்கள் என்று எனக்கு கவலை இல்லை. உங்கள் பைபிளில் எவ்வளவு முறை கோடிட்டிருப்பீர்கள் என்றும் உங்கள் நூலகத்தில் ஆவிக்குரிய மனிதர்களின் செய்திகள் எவ்வளவு உள்ளதென்றும் நான் நிச்சயம் அக்கறை காட்ட மாட்டேன். ஆனால் அதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அது எதுவும் வேலை செய்யாவிட்டாலும் கவலை இல்லை. <laughs> முப்பது ஆண்டுகளுக்கு முன்னால் தேவனின் அன்பு பற்றிய வெளிப்பாட்டை நான் அக்கறையோடு எதிர்பார்த்தேன். பிறகு தேவனின் அன்பை ஓராண்டுக்கும் மேலாக நான் படித்தேன். பத்து பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு முன்னால் ஒரு கடுமையான பிரச்சனையை நான் உணர்ந்தேன். நான் அன்பின்படியாக இருக்கவில்லை. பெரிய ஊழியம் இருந்தது, ஆனால் அதில் சில விஷயங்களுக்கு முன்னுரிமை அளிக்கக்கூடிய ஒரு நிலைமை இருந்தது. இயேசு சொன்னார், பிறரிடம் அன்பு கூறுவாயாக என்ற ஒரு புதிய கட்டளையை நான் உனக்கு பிறப்பிக்கிறேன் என்று. அதன் பிறகு அன்போடு இருப்பதை பற்றி பரிசுத்த ஆவியோடு நான் தீவிரமாக பணியாற்றினேன். வேறு எதை படிப்பதை காட்டிலும் அதை நான் அக்கறையோடு படித்தேன். எல்லா நேரத்திலும் உங்கள் மனதில் ஒன்றை நிலைநிறுத்தாதவரை நீங்கள் தேவனின் அன்போடு நடக்க முடியாது. உங்கள் மாம்சத்தில் பிறருக்கு நன்மை செய்ய வேண்டும் என்ற எண்ணம் துளியும் இருக்காது. பிறருக்காக தியாகம் செய்ய வேண்டும், பணத்தை கொடுக்க வேண்டும், மற்றதை கொடுக்க வேண்டும் என்ற எண்ணம் உங்கள் மாம்சத்தில் இருக்காது. எனவே நீங்கள் அன்பிலே நடக்க முற்பட்டால் அதை ஒரு காரணத்தோடு செய்யுங்கள். உங்கள் மனதில் அதை நிலைநிறுத்துவது ஒன்றே அதை செய்வதற்கான சிறந்த வழி. உங்கள் மனதில் நிலைநிறுத்துங்கள், உங்கள் மனதில் நிலைநிறுத்துங்கள். அதே சமயம் உங்கள் வாழ்வில் ஒரு அளவு அவசியம். வேறு எதையும் செய்யாத நேரத்தில் அதை செய்வதே அந்த அளவு.
காலை நேரத்தில் எனக்கு ஒரு அளவு உண்டு. அந்த அளவோடு ஒரு நாளை தொடங்குவேன். தேவனோடு இருக்கும் நேரத்தை விரும்புவேன். இப்போது இருப்பது இல்லை என்றால் நான் எப்படி இருப்பேன் என்று தேவனுக்கு தெரியும். தேவனிடமிருந்து நீங்கள் கேட்பதுதான் உங்கள் நேரத்தின் அளவாகும். உங்களை பற்றி நீங்கள் தெரிந்து கொள்வதும் உங்கள் நேரத்தின் அளவாகும். நேற்று நீங்கள் செய்தது சரியாக வரவில்லை என்று உணர்ந்திருப்பீர்கள். அந்த உணர்வும் உங்கள் நேரத்தின் அளவாகும். சென்ற வாரத்தில் ஒரு நாள் நான் எழுந்தபோது என்னுடைய மனநிலை சரியாக இல்லை. ஆனால் என்னை பற்றி நான் பெரிதாக நினைப்பேன். அப்படி நினைப்பது நன்றாக இருக்கும். அதுதான் என் நேரத்தின் அளவு. அது சரியானது. தேவனே, என் தவறுதான் என்ன? தேவனை நாம் கேட்போம், என் தவறுதான் என்ன? பிறர் மீது பழி சுமத்துவதை நிறுத்துவோம். அதை நீங்கள் செய்தால் நல்லதாக நினைப்பேன், அதை நீங்கள் செய்தால் நல்லதாக நினைப்பேன், அதை நீங்கள் செய்யாவிட்டாலும் நல்லதாக நினைப்பேன். நாம் ஏன் சில கால அளவை நமக்கென்று வகுக்கக்கூடாது? அமைதியாக கேளுங்கள், தேவனே, என் தவறுதான் என்ன? புரிகிறதா? அது ஏன் தெரியுமா? அது மிக உற்சாகமானது. என் வாழ்வில் பொதுவாக உள்ள எல்லைகளில் ஒன்றை நேற்றைய முன்தினம் நான் கடைபிடிக்காமல் இருந்ததை பிறகுதான் அறிந்தேன். அந்த எல்லைக்கோடு என்னவென்று தெரியுமா? சில பிரச்சனைகளை கணக்கில் கொள்வதிலிருந்து நான் வெகு தூரம் விலகி போய்விட்டேன். பல ஆண்டுகளுக்கு முன்பாக நான் ஒரு விஷயத்தை தெரிந்து கொண்டேன். அதாவது தேவனுக்கு மட்டுமே தெரிந்த விஷயங்களை நான் தெரிந்து கொள்ள முயற்சித்தேன். நான் குழப்பமடைந்து, ஏமாற்றமடைந்து, துயரமடைந்தேன். என் பழைய கதையை பற்றி உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். அதை பற்றி தெளிவாக சொல்கிறேன். அதாவது எது ஒன்றுக்கும் காரணம் சொல்வதில் நான் பைத்தியமாக இருந்தேன். எல்லாவற்றுக்கும் ஒரு விடையை எதிர்பார்த்தேன். அதில் உண்மை என்னவென்றால் கேள்விகளுக்கு விடை எதிர்பார்க்காததுதான் விசுவாசம். தேவனை நீங்கள் விசுவாசித்தால் எந்த ஒரு விஷயத்திற்கும் நீங்கள் இப்படித்தான் சொல்ல வேண்டும். எனக்கு இது நடைபெறவில்லை என்றாலும் தேவனை உம்மை விசுவாசிக்கிறேன். அப்போது நீங்கள் எதையும் நினைக்கலாம், எதையும் ஆராயலாம், எதையும் தியானிக்கலாம். தேவன் எனக்கு போதித்தார். எனக்கு குழப்பமும் ஏமாற்றமும் நேரிட்ட போது என் எல்லைகளை எனக்கு காட்டினார். நான் விலகி இருந்தேன். ஆனால் இன்று நான் உள்ளதை தேவன் அறிவார். ஆனால் அதை பற்றி சொல்வதற்கு அவர் தயாராக இல்லை. இருந்தாலும் நான் சொல்வேன், நான் விசுவாசிக்கிறேன். இப்போது நான் உங்களுக்கு சொல்லும் இந்த நற்செய்தியின் முக்கியமான பகுதி இதுதான். உண்மையாக நடந்ததையே நான் சொல்லப் போகிறேன். எங்களுக்கு வித்தியாசமான சில சூழ்நிலைகள் ஏற்பட்டது. அப்போது எங்கள் நண்பர்கள் சிலருக்கு அவர்கள் வாழ்வில் மிகவும் சோகமான சூழ்நிலை ஏற்பட்டது. அதில் முதலாவது பிரச்சனையை நான் அறிந்தேன். இரண்டாவது விஷயம் அதைவிட மோசமானதாக இருந்தது. அதற்கு நான் தீர்வு காண்பதற்காக தீவிர முயற்சி செய்தேன். அது எப்படி நடந்தது? அது எனக்கு புரியவே இல்லை. அவர்கள் மகத்தான மனிதர்கள். தேவிடம் பேசினேன். அவர் அந்த பிரச்சனைகளுக்கு சரியான விடை சொன்னார். உடனே அவர் மீது கோவப்பட்டேன். ஏனென்றால் அவரிடம் நான் விடையை கேட்கவில்லை. எல்லாம் நன்றாக நடக்கப் போகுது. கோபம் வந்தது. ஆமாம் ஆமாம், நான் அறிவேன், எனக்கு தேவை தீர்வு. <laughs> பிறகு நான் உணர்ந்தேன். மறுநாள் வந்தது. என் கோபம் குறைந்தது, சற்று தணிந்திருந்தது. அதைரியப்பட்டேன், சிறிது துக்கப்பட்டேன். நேரத்தின் அளவு தெரிந்தது. சரி தேவனே, என்னதான் தவறு? அவர் சொன்னார், நீ செய்ய முடியாத அந்த விஷயங்களுக்கு தீர்வு காண்பதில் நேற்றைய நாள் முழுவதையும் நீ வீணாக கழித்து விட்டாய் என்று. அதன் பிறகுதான் என் எல்லையை நான் மீறிவிட்டதை உணர்ந்தேன். அது எனக்கு பிரச்சனையை தந்தது. தேவன் எனக்கு உணர்த்தினார். அதிலிருந்து இனிமையான சில விஷயங்களை நான் அறிந்தேன். அவர் எனக்கு ஒன்று கொரிந்தியர் பதிமூன்றை உணர்த்தினார். அன்பு ஒருபோதும் ஒழியாது. தீர்க்க தரிசனங்களானாலும் ஒழிந்து போம், அந்நிய மொழிகளானாலும் ஒழிந்து போம், அறிவானாலும் ஒழிந்து போம். ஏனென்றால் நம்முடைய அறிவு குறை உள்ளது. அந்த ஒரு நற்செய்தி தான் எனக்கு கிடைத்தது. அதில் உள்ள அநேக விஷயங்களை நீங்கள் அறிய வேண்டும். நீங்கள் எப்போதும் செய்யக்கூடிய ஒரு காரியத்தை சொல்கிறேன். அதாவது நீங்கள் அன்போடு நடக்கலாம். எனவே என் நண்பர்களுக்கு ஏற்பட்ட அந்த சோகமான விஷயங்களை என்னால் புரிந்து கொள்ள முடியவில்லை. ஆனால் அவர்களை நேசிக்க முடியும், அவர்களோடு இருக்க முடியும், அன்பை செலுத்த முடியும், அவர்களுக்காக ஜெபிக்கலாம், ஜெபிக்கலாம், ஜெபிக்கலாம். நம்மால் முடிந்தவரை அவர்களுக்காக ஜெபிக்கலாம். நம்மால் எல்லாவற்றையும் புரிந்து கொள்ள முடியும் என்ற எண்ணத்தை கைவிடுவோம். நீதிமொழிகள் மூன்று சொல்கிறது, உன் சுய புத்தியின் மேல் சாயாமல் உன் முழு இதயத்தோடும் கர்த்தரில் நம்பிக்கையாய் இருந்து உன் வழிகளிலெல்லாம் அவரை நினைத்துக் கொள். அப்பொழுது அவர் உன் பாதைகளை செவ்வைப்படுத்துவார். நீ உன்னை ஞானி என்று எண்ணாதே. பிறகு சொல்கிறது, அது உன் ஆவிக்கு ஆரோக்கியம். உங்களுக்கு புரியாத சில காரியங்களை நீங்கள் செய்தால் மோசமான நிலையில் நீங்கள் வாழ்வீர்கள் என்பது உறுதி. நாம் வாழ்வதோ பெரிய மோசமான குறுகிய உலகில். இந்த பூமியின் பெரும்பகுதியில் பாவம் உள்ளது. உலகில் உள்ள பணிகளில் பாவத்தின் தத்துவம் உள்ளது. தேவனே நீதியானவர். சில நேரங்களில் நமக்கு நிகழும் காரியங்களில் நீதி இருக்காது. நான் ஒன்றை சொல்கிறேன், நாம் நித்திய ஜீவன்கள். தேவனின் ராஜ்யம் முழுவதிலும் சத்தியம் உள்ளது. வேதம் சொல்கிறது, நமக்கு நிகழும் நல்ல காரியங்களுடைய வரவு நமக்கு வழங்கப்பட்டிருக்கும் பரிசுத்த ஆவியின் கிரியை ஆகும். அதில் நாம் அனுபவிப்பது பத்து சதவீதமாக இருந்தால் அதை பெறுவது கடினமாக இருக்கும். தேவன் என்னிடம் சொன்னதை நான் சொல்கிறேன். நீ நினைத்தபடியாக ஏதாவது காரியம் நடக்கவில்லை என்றால் என் வார்த்தையில் அப்படித்தான் இருக்கும். அதனால் அது வேலை செய்யாது என்ற அர்த்தமல்ல. ஏதோ ஒரு காலகட்டத்தில் அது நிகழக்கூடியதாக இருக்கும். நாம் நித்திய ஜீவன்கள். நாம் புதிய பிறவி எடுத்தவுடன் அந்த நிமிடமே நித்திய வாழ்வு தொடங்கிவிடும். ஆனால் நாம் இறந்தால் நாம் வேறு எதற்குள்ளும் நுழைந்து விட மாட்டோம். அது ஒரு சுழலும் கதவு போன்று இருப்பதாகும். இங்கே நமக்கு கிடைக்காதது எல்லாம் அங்கே நாம் சென்றதும் நமக்கு உடனே கிடைக்கும். அது பாதுகாப்பாகவும் இருக்கும் என்பதே உண்மை. வேதம் சொல்வது தெரியுமா? ஒரு நொடியில் உங்கள் கண் இமை அசைவில் நாம் எல்லோரும் மாறுவோம். எனவே நாம் இந்த பூமியில் இருக்கும்போது நல்லது எதை செய்ய முடியுமோ அதை செய்வோம். மற்றவர்களோடு நாம் இணைந்து போக தேவையில்லை. நான் எப்படி இருந்தாலும் சரி, நீங்கள் எப்படி இருந்தாலும் சரி, பிற மக்கள் எப்படி இருந்தாலும் சரி, இயேசு வரும்போது அவர் அந்த கோட்டை தாண்டுவார், நம்மை பற்றி கொள்வார். நம்மில் நடக்க வேண்டிய அனைத்து காரியங்களையும் அவர் முடிப்பார். பிறகு நாம் மாற்றப்படுவோம். நாம் சுத்தமாக்கப்பட்டு பிறகு மாறுவோம்.
எனவே இப்பொழுது நாம் வாழும் வாழ்க்கையை ஒரு விதமாகவும் அந்த வாழ்க்கையை வேறு விதமாகவும் பார்ப்பதை நிறுத்துவோம். அது முடிவு இல்லாதது. எனவே உங்கள் வாழ்வில் எல்லை தேவை. ஏனென்றால் அந்த எல்லை இல்லாத பட்சத்தில் நீங்கள் எல்லோருமே உள்ளபடியே குழம்பி போவீர்கள். உங்களுக்கு ஒரு மோசமான நாள் இருந்தால் ஒரு எல்லையை வகுத்து தேவனிடம் கேளுங்கள், இங்கே தவறு என்ன? உங்களோட நேர்மையாயிருங்கள், பிறர் மீது பழியை போடாதீர்கள். ஓ, இது என்ன? சில நேரம் நீங்கள் மோசமாக இருப்பதாக நினைப்பீர்கள், ஏனென்றால் முந்தைய நாள் அதிகமாக எதையாவது சாப்பிட்டிருப்பீர்கள். வேறு ஏதாவது ஒரு வழக்கமான காரணத்தாலும் அந்த நிகழும். முந்தைய இரவு நீங்கள் உறங்காமல் இருந்திருக்கலாம். <laughs> தேவனே, இன்று நான் ஏன் இப்படி உள்ளேன், ஏன் இப்படி நினைக்கிறேன் என்பது புரியவில்லை. ஹலோ, மூன்று மணி நேரம் நீங்கள் தூங்கினீர்கள். ஹலோ, கால் பங்கு ஐஸ்கிரீமும் கேக்கும் சாப்பிட்டீர்கள். ஹலோ, கவனிக்கிறீர்களா? ஹலோ, நேற்று உங்கள் நண்பரோடு மதிய உணவுக்கு போன போது ஒன்றரை மணி நேரம் நீங்கள் வீண் கதை பேசியதுதான் மிச்சம். உண்மை, அடுத்த நாளில் நீங்கள் மோசமாக இருந்திருப்பீர்கள். உங்கள் ஆவியில் அது ஒரு சுமையை வைத்திருக்கும். குறையுங்கள். சில நேரம் சிந்தியுங்கள், சில நேரம் தியானியுங்கள். உங்கள் வாழ்வில் ஓய்வு தேவை. எதிலும் வேரோடு மண்ணாக இருங்கள். எல்லைகள் அவசியம். உங்கள் வாழ்வின் எஞ்சிய நாட்களில் அந்த எல்லைகளை வகுப்பதை நீங்கள் அவசியம் உறுதிப்படுத்துங்கள். ஐந்து நிமிடங்கள் முன்பாகவே வேலைக்கு போங்கள். அதிர்ச்சியோடு உள்ளீர்கள். எனவே கடைசி நிமிடத்தில் ஓட்டம் பிடிக்காதீர்கள். எட்டு மணியாயிருந்தால் அது எட்டு இரண்டு என்று வையுங்கள். முதலாளி அதை அறியாதபடி செய்யுங்கள். குறிப்பிட்ட அழைப்பிற்கு இடைவெளி கொடுங்கள். உங்களை தாமதப்படுத்தும் எந்த ஒரு தொலைபேசி அழைப்பிற்கும் பதில் சொல்லாதீர்கள். அவசரப்படுதல் உதவிடுமா அல்லது அதனால் அதிக பிரச்சனை வருமா? உங்கள் செல்போனை எங்கோ வைத்துவிட்டு அதை வீடு முழுவதும் நீங்கள் தேடி அலைவதால் கூட உங்களுக்கு பிரச்சனை வரலாம். அதை நான் அடிக்கடி செய்வேன். என் போன் எங்க, அது எங்கன்னு எனக்கு தெரியலையே, எங்க போச்சு? நாம் மிக அவசரமாக இருப்பதால் நாம் என்ன செய்கிறோம் என்பது நினைவில் இருக்காது. இது மூடுவதற்கான நேரம். முடிவான வார்த்தை, நிதானம் தேவை, இடைவெளி தேவை, எல்லைகள் தேவை. உங்கள் வாழ்க்கை உங்களுக்கு கட்டளையிடுவதை நிறுத்துங்கள். உங்கள் வாழ்விற்கு நீங்கள் கட்டளையிடுங்கள். ஆமென். எங்களோடு நில்லுங்கள்.
குறைந்த மன அழுத்தம் உங்களுக்கு தேவையா? அதை நாங்கள் செய்வோம். அதே சமயம் உங்கள் வாழ்வை நடுநிலையோடு வைத்திருப்பது அவசியம். எதையும் காரணத்தோடு செய்யுங்கள். காரணத்தின் சாவி நம்மிடம்தான். அதை செய்வதற்கான பரிசுதான் சமாதானம், சந்தோஷம் மற்றும் ஆரோக்கியமான உறவுகள்.
பங்காளர்களுக்கும் எங்களது நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவிக்கிறோம். ஒன்றாய் இணைந்து நாம் பசியுள்ளவர்களை போஷித்து உடைகளை கொடுத்து தேசங்களுக்கு சுவிசேஷத்தை சொல்லி வருகிறோம். எங்களை தொடர்பு கொண்டு உங்கள் ஜெப தேவைகள் மற்றும் எங்களின் வெளியீடுகள் பற்றி அறிந்து ஜாய்ஸ் அவர்கள் நிகழ்ச்சிகளை அறிந்து எங்களோடு இணைந்து தேவ அன்பை உலகிற்கு பரவச் செய்யுங்கள்.
அடுத்து வரும் நிகழ்ச்சியானது ஜாய்ஸ் மேயர் ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.